வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கு நினைக்கிறேன். நம்ம சும்மாலாம் வெளுப்ப பார்த்து போய் வாழைத்தண்டு வெட்டிட்டு இருக்குல்ல, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு மகிமை இருக்குது. இதுக்கு மட்டும் இல்லைங்க, வெள்ளை பூசணிக்காவும் சரி, பீட்ரூட்டும் சரி, கேரட்டும் சரி, இன்னும் ஏகப்பட்ட காய்கறிலாம் இருக்குது. அது லிஸ்ட்டு ஒவ்வொன்றும் அடுக்க முடியாது. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும். அது என்னென்னு சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா எனக்கு 1K subscriber போது அது எப்படின்னு தெரில.
Thank you.
ஆனால் எனக்கு சப்போர்ட் பண்ண உங்களுக்கும் உடனே கூடி நன்றி சொல்லிக்கிறேன். அது ஒன்றும் இல்லைங்க, கல்லீரல் மலச்சிக்கல்னு ஏகப்பட்ட நோயெலாம் இருக்குது. அங்கிங்க இங்கிங்க போகாமல் நம்ம கையிலே கைவசமாக எல்லாமே இருக்கும். உங்கள் கையிலையும் ஒரு திறமை இருக்கும், அதை போட்டு பயன்படுத்துங்க. காலை ஒரு வாரம் தொடர்ந்து குடிச்சிங்கன்னா எல்லாமே அடிச்சு லாக் அவுட் பண்ணலாம். வாடா போட்டு பார்த்துட்டோம் அப்படி சொல்லிக்கலாம். அப்படி ஒரு மருந்து நம்ம நாட்டு மருந்து நம்ம கையிலே இருக்குது. இன்னும் ஏகப்பட்டது இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இதுக்கப்புறம் நானும் இதை பற்றி நிறையா போடுறேன். வச்சுக்காமல் உங்கள் வீட்டு பிள்ளைங்க வச்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இல்லை முக்கியமாக ஒன்று இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா காலங்காத்தால வெறும் வயிற்றுல குடிக்கணும். அதுதாங்க அதில் ப்ளஸ்ஸு. அப்படி குடிச்சா உடம்பு நல்லது. அதுக்கப்புறம் நம்ம சாயந்தரம் ஆச்சுன்னா அடி லாக் அவுட் பண்ணியாச்சு. ஆட்டுக்கால் பாயாவும் இடியப்பமும் அடி லாக் அவுட்டு தான்.
பேசி நீங்க நானும் பேசி டாக்குமெண்ட்லாம் நம்ம வந்து உட்கார வச்சு மாமா வந்து பேசிக்கலாம். இல்லை நம்ம ஒரு இடத்துல சொல்லுவாங்க பேசி இந்த பத்திரம் எல்லாம் ஃபுல்லாக மூல பத்திரம் எடுத்து நம்ம பத்திரத்தை வாங்கிட்டு.
இது வெறும் குருவம் தான் இருக்கு. ஏன்னா அடுத்த பயமா இருக்கு.
அப்பா.